ஆமா, போய் பார்த்து கொண்டு வாங்களடி.
ஆ ஆ
அப்படியே சொல்ல முடித்தானே. சங்கமலத்தால் நோக்கி கருப்பி முன்னோரு சங்கமாதானே வெளிமுக வாசல் என்ன வீரவாரானே சமயம்
ஆ வேலையிலே
நன்னே
ஏ தன்னான
ஒரே நல்ல நன்னே
ஐயோ ஓடோடி
ஆ
வெளிமுக வாசல் வாக்கிலே அக்கா அம்மனி ஆகப்பட்டவங்க தானே
ஆ ஏக்கா. ஆமாக்கா.
அடியே அரண்மனைக்கு முன்னாடி வாரு நம்ம கொம்பராசன்.
அடே பொம்பளை பூதமாட்டு இருக்குது.
ஆமா, ஐயோ அப்படியே சொல்லாதே.
ஆ
காலையில போய் என் உடம்புல கஞ்சி நம்மள கஞ்சி குடிச்சு போட்டு மீண்டும் இங்க அரண்மனைக்கு வந்து என்னன்னு தெரியலையே.
ஆமா. அப்பா பொம்பா, ஐயோ அக்கா, அக்கா நம்மளை கட்டி போட்டு போறாக்குதாக்கா.
ஆமா, இந்த இந்த பக்கம் நம்மளுக்கு நாம அரண்மனையில போய் வீரதங்கா பத்தி சொல்லிடலாம் சொல்லித்தானே மீண்டும் அரண்மனை குளம் வந்தானே.
ஆ ஆ அடியே சேடிகளா.
அம்மா வீரதங்கு, நமக்கு கரிகாலை கரிகாலை மணி கொடுத்த பன்றியாகப்பட்டது.
ஆ
நம்ம வேப்பல கொம்பதாமத அரண்மனைக்கு முன்னாடி படுத்துக் கொண்டிருக்குது மணி.
அடடா.
என்ன ஏதுன்னு கேட்டால் எங்கூட சண்டைக்கு வருது மணி, நீங்களே வந்து என்ன ஏதுன்னு பாருங்க மணி அப்படின்னு சொல்லித்தானே வீரதங்கா பத்தினானே.
ஆ ஆ வாங்க அடி போய் பார்க்கலாம் என்று சொல்லி. ஆ
என்ன வீரம் வாரானே சமயம்
வேலையிலே
தன்னன்னம் நானண்ணா தானன்னே நானண்ணா தானன்னே நானே நன்னும் தானன்னே நானண்ணா.
தன்னே தானே தானே நானே நன்னா தன்னானே நன்னா.
அம்மா சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு வாராங்கோ வீரதங்கு வீரதங்கும் பத்தினியே.
அசந்தே நாராயணே ஆனந்தமா வாராங்கோ வாசம் மோகம் தேடி வாராங்கோ வேறதங்கே.
வீரதங்கா பத்தி நான் அரண்மனைக்கு முன்னாடி ஒரு வார்த்தாங்க.
ஆஹா அம்மா வேறதங்கே சரணம் சரணம் ரசமகரதி ஓ வந்தம்மா இல்லையா
அப்பா உம்மராசா.
என் சரணம் சரணம் அம்மா ராஜா மகள ரதியே, என் ரஞ்சிதமான கிளியே, சாச்சே தேருமோ கண்ட பஞ்சவரண கிளியே. என் அண்டம் பணிந்தேன் அம்மா ராஜா மகள ரதியே, என் ரஞ்சிதமான கிளியே, என் ஆளடுமா செய்தோம் அம்மா பஞ்சவரண கிளியே.
மேலாட்டை ஆளக்கூடிய வீரதங்காருக்கு நமஸ்காரம் தாயே.
தீர்க்காயுசா இருக்க வேண்டும் கொம்பராசா. மேலே வந்து எழுந்து கொம்பராசா. என்னைய தேடி வந்த காரணங்கள் கொம்பராசா.
அம்மா வீரதங்கு, நம்மளுடைய மேலாட்டு சீமையில தாயே, அம்மானைக்கு மூணு நாள் மூணு வருஷமா வருஷமாகும்.
ஆ
அம்மானுக்கே வருஷமாவோ அம்மா வருஷமாவோ.
ஏலம் அறுப்பவர்கள் அனைவரும் கோயிலுக்கு முன்பாறு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ ஆ அம்மா அம்மா வா கொம்பராசா.
Hello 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 sound ஒண்ணுமே இல்லை. Hello
ஆ ஆமா. ஆ
அம்மா
அப்பா உமராசா, இதுவரைக்கும் இரு நாளாக வாரம் பப்பாளையில தூரம் மூட்டிக்கொண்டே இருந்தது.
ஆஹா
இந்த வாரம் உட்கார்ந்து பழமாடு ஏறி பழமண்ட வாரம் நூற்றி சொல்றேன் உமராசா.
ஆஹா தாயே, நான் ஒவ்வொரு தேங்காய் கொண்டு வரும்போது என்னால கடலுக்கு போய் சிரிக்க முடியலையம்மா.
ஆ ஆமா. அப்பா உமராசா.
அம்மா வெள்ளங்க அம்மாவுக்கு வாரே கிழங்கெடுத்து அம்மா கிழங்கெடுத்து
ஆ ஆ ஆமா.
வருகிறேன்.
அப்பா உமராசா,
தாயே.
அப்பா உமராசா, நேர நாட்டு சேவையில இருந்தா என்னால இருக்க முடியாது.
அம்மா, ஆஹா,
வேற நாட்டுக்கு விலை கேட்கிறேன் உமராசா.
கொஞ்ச நேரம் எனக்கு அந்நிய நாட்டுக்கு வரக்கூடியதாயே, அந்நிய நாட்டுல போய் நான் சிவத்தி வருகிறேன் அம்மா.
ஊருக்கு அப்பா உமராசா, அந்நிய நாடு போவதென்றால் ஊருக்கு நேரம் உப்பரிகான் திட்டு இருக்குது.
அம்மா, ஆஹா,
உப்பரிகான் திட்டுல போய் நாடு திசையாந்து இருக்குது.
ஆ,
உனக்கு செழித்த நாடு என்ன நாடோ பார்த்து கொண்டு வா உமராசா, உனக்கு போவதற்காக விடை தருகிறேன்.
இதோ போய் வரதாயே.
ஆ
அம்மா சொல்லுங்க.
ஒரே கொம்பானதே சந்தோஷ
கொம்பந்தானே ஊருக்கு மேவலம் உயரமா இருக்கக்கூடிய ஒப்பரியா மேடையில் வந்து நின்று
ஆமா
ஆ
எங்க கொம்பந்தானே அங்க மேக்கல் எழும்புது மேனாரி வாக்கிழங்கு
ஆமா வாக்குறதே.
அடடா மேற்கே அக்கினி வாழை அவன் சூழ்ந்து வீசுது.
ஆமா
எங்க கொம்பந்தானே அங்க கிழக்கல்ல வச்சு அங்க மோப்பமே அடிக்கிறது.
ஆமா
இருக்கிறதே.
கிழக்கதானே காண்டாதவாறு அங்க வடக்கதல வச்சு ரொம்ப மோப்பமே அடிக்கிறது.
ஆமா எடுக்குறதே.
அடடா வடக்கே வாழ்ந்த நாடு வறட்சியான நாடு என்று சங்குவல கொம்பந்தானே அங்க வெக்க விரும்புது தென்னாடு வாக்கிழங்கு
ஆமா என்னாடி வாக்கிழங்கே.
தெற்க நேர் தெற்க தலை மோப்பம் இருக்கீரே தங்கவள கொம்பனுக்கு அங்க நெல்லு மானக்கு அங்க நெல்வாரே
ஆமா சுரங்கே.
அம்மா கோரம் மானக்கு அம்மா குழந்தவாரே.
ஆமா ஈஸ்வரரே.
இந்த தென்னாட்டுக்கு தான் நம்ம வரமாட்டோம்னு சொல்லி சங்குவல கொம்ப புரிமாந்தத்தை விட்டு கீழறங்கி வந்து அம்மாவை இறங்க
ஆமா ஆஹா.
ஆ ராசா
நீங்க சொல்வது போல போய் பார்த்தேன்.
ஆ
மேற்கே அக்கை வாரே, கிழக்கே காந்தாள வாரே, வடக்கே வாழ்ந்த மேல் தக்க மாட்டியே அம்மா நெல்லு மரக்கு நெல்வார வீசுது, கோர மரக்கு உந்த வார வீசுது.
அடடா ஆ ஆ ஆ
யாரும் கொஞ்சம் சத்தமெல்லாம் இருக்க.
ஆமா,
ஏற்கனவே சத்தம் நம்ம ஓர சத்தம் எங்களுக்கு கேக்குது.
இந்த ஆம் இதை ஆன் பண்ணணும்.
ஸ்பீக்கர் ஆன் பண்ணி விடணும்.
சீக்கிரமா போட்டு விட்டா கெட்டி போட்டாங்க. நீங்க பேசுறது தான் எங்களுக்கு கேட்டுருக்குது.
ஆமா அம்மா.
வீரதங்கு எல்லாரும் போய் வருவதற்கு எனக்கு விலை விடுதாயே.
ஆ
தென்னாட்டுல நெல்லு மணக்குது, நெல் வாழ வீசுது, கோலம் மணக்குது, குழந்தை வர வீசுதம்மா.
ஆ ஆ அப்பா உம்மராசா, தென்னாடு போவதற்காக விடை கேட்டு வந்திருக்கிறீங்க உம்மராசா.
ஆ ஆ
தென்னாடு என்றால் ஆநாடு கோநாடு அளவு பொன்னி வடநாடு சிரிக்காங்குடியூர் சின்ன பொன்னி வடநாடு.
ஆமா.
வடநாட்டுக்காரர்கள் பொன்னர் சங்கர் இருவர் ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
ஆஹா
பொன்னரா கண்டார் உன்னை பொறுப்பார் ஒரு நாள்.
ஆஹா
பொன்னருக்கு நேரடியாக தம்பி சங்கர் கண்டுவிட்டால் எடுத்தகத்துக்கு இறை வாங்கி விடுவார் உம்மராசா.
ஆஹா ஆஹா
என்ன இருக்க என்ன நடந்திருக்குது உம்மராசா?
தாயே
பொன்னி வாடா நாடு வாடா
அதுவானா
நாடு வாடா குழந்தை வாரா போவாதில்லையா போவாதில்லையா நாடு வாடா சாமி தங்க வாடா நாடு வாடா நாடு வாடா.
சாமிகளே, சாமி சாமானாங்க ஏலம் விடுறாங்க, எடுக்கிறதெல்லாம் வந்து எடுக்க சொல்றாங்க சாமி. அரிசி ஏலம் விடுறாங்க, எல்லாரும் வந்து எடுக்க சொல்றாங்க. விருப்பப்பட்டது வந்து ஏலம் எடுக்கலாம் சாமி.
நம்மளுக்கு ஒரு சிப்பா.
நம்மளுக்கு வெடியாத கொடுக்க மாட்டாங்க.
ராசா பொன்னி வர நாடு போனா குழந்தை வரம் போவதில்லை, தங்க வர நாடு போனா நீ தப்பி வர போவதில்லை ரொம்ப ராசா.
அம்மா வீரதங்கு ஆஹா ஆ
காரால கையினால கட்டுப்பட்டும் போவையாடா, வேளால கையினால வெட்டுப்பட்டு போவையப்பா ரொம்ப ராசா.
ஆஹா அம்மா வீரதங்கு,
பொன்னி வர நாடு மட்டும் போக வேண்டாம் கும்பராசா.
அம்மா தாயே வீரதங்கு, அன்னைக்கு பொல்லாத பொல்லாத நடையெல்லாம் நடையெல்லாம் போய் பார்த்து கோவங்களே கோவங்களே கோவங்களை.
ஆ ஆ.
தாயே கண்டறிஞ்சு தாயே கண்டறிஞ்சு வாரணம்மா வாரணம்மா
கோபங்களை அம்மா கோபங்களை
கோவங்களே கோவங்களே
மனமே கண்டறிஞ்சி கண்டறிஞ்சி வாரம்மா வாரம்மா
அம்மா எழுதங்க அந்த காராள கோவங்களே
ஆ ஆ
நான் கண்டறிஞ்சு வாரனம்மா வேதாள கோவங்கால அறிஞ்சு வாரண்டாயே.
ஆ
வாரம்மா.
அப்பா கொம்பராசா, அப்படியே போவதென்றால் வளர்த்திருந்தோம் நான் வரம் கொடுத்தோ காளியாதேவி.
அம்மா சரி
காளியாதேவியிடம் போய் விடை வாங்கி கொண்டு வா கொம்பராசா, நான் போவதற்காக விடை தருகிறேன் கொம்பராசா.
நல்லதாயே ஓய்வா சென்று அந்த காளிகள கோயிலுக்கு சங்குவத கொம்பே தன்னே நானே நன்னா தானே நன்னானே வருகிறே பொங்கலே காளியுடா கோயிலுக்கு பரசூரனே வருகிறானே.
ஆ ஆமா.
அட உக்கரகோத்திலே
ஆ
காளியுட கோட்டைக்கு வருகிறேன்.
தங்கு வல்லை கொம்பனாலே.
காளியாதேவி ஏதோ சங்கவல்ல கொம்பன் உக்கரகர கோபத்தில் வருதுன்னு சொல்லி ஓடி ஒடியாந்து சாத்துக்கார வச்சா தாழ் போட்டும் மண்ணாரஞ்சா இழுத்து கால வர சைரம் மண்ணு
ஆ ஆ ஆமாம். ஆ போட்டாரஞ்சே.
சங்கவல்ல கொம்ப காளியோட கோயிலுக்கு முன்னதாக போய் தாயே என்னார நீ மாறி நீக்கினாரு எனக்கு கேட்ட வரம் இல்லை, நான் போட்ட மண்டி வாங்க மாட்டோம்னு சொல்லி இடது கால் மண்டி விட்டு வலது கால் கொண்டு வச்சு நீட்டி பாருக்கு தங்க நீளம் மாறவோலே குறுக்கி பாருக்கு தங்க தோகம் மாறே.
ஆம் ஆ ஆமாம் ஆமாம் ஆமா ஆம் ஆமா ஓலையெல்லாம்.
இதைய கண்ட காளியாதேவி பார்த்துட்டு
ஆம் ஆம்
பார்த்து விட்டு அரியதை பார்த்து விட்டு ஒரு கோபத்துல வந்து சொல்லித்தானே.
உக்கரகர கோபத்திலே வந்திருக்கிறேன்.
இதுக்கெல்லாம் அண்ணன் அழுத்தத்தை கேட்டிருத்தானே மைகம் தேவி சொல்லித்தானே. அந்த காளிய தேவிதானே யாரை அழைக்கிறாரே சபையோ
ஆ. வேலையிலே
அண்ணா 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 என்று என்று சொல்றேன்
என்று சொல்லி என்று சொல்லி
அழைக்கூற.
அலைக்கூடாரே காளி அம்மா காளி தேவி.
அண்ணா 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 என்று சொல்லி என்று சொல்லி
என்று தன்னை என்று சொல்லி
அழைக்கிறாரே அழைக்கிறாரே காளி தேவி காளி தேவி.
ஒரே நல்ல ஏ நல்ல பரவே அங்கே வரவேசியே
வரதேசி வரதேசி
எம்பெருமா எம்பெருமா மாய சாமி மாயவாரே.
ஏழே நல்ல ஏழ நல்ல பரதேசி வரதேசி
ஒரே பரவே ஒரே வரவேசி.
எம்பெருமா எம்பெருமா ஐயா மாயோ வரே மாயோ வரே.
அண்ணா அண்ணான்னு சொல்லியே மாயந்தா மாயவன் அருகிரி ஒன்றாம ஹோலப்பூ காட்டுவதாரே.
ஆனால் வெத்தலைக்கு மை போட்டு வித்தறிஞ்சு வாக்குறாரே ஓயிரம் மையறிவி மாயவர் உலகம் எல்லாம்
ஆமா. பார்த்தாரே.
அந்த மைய வெளிச்சத்திலே மகுமேலேறி தங்க பூலோகம்.
ஆமா. ராத்திரியே.
அடடா, நம்ம தங்கை காளியாதேவி எதுக்கோ அழைக்கின்றாள்.
ஆமா.
அழைச்ச நேரத்துக்கு நம்ம போவோம்னு சொல்லி எம்பெருமாள் மாயவர் தானே அங்க கழுத்திலே உத்தராசமிட்டு காவி வேட்டி கட்டி ஆனா
ஆமா. ஆமா.
கோவால பொட்டி கொண்டு கையிலே கிண்டிய சொம்படுத்து கொத்தி கலையுனை எம்பெருமாள் மாயவர் தானே.
ஆமா. ஆஹா.
எனது ஐயா பெரியவரே,
அடடடடா.
ஐயா பெரியவரே,
ஆமாமோ.
அரிராமோ போன்றவர் ஐயா போன்றவர் பெரியவரே.
எம்பெருமா
மரக்கரே
அப்பத்தான் மாயவரை
அந்த ஆறாவது விட்டு கரடாவை கொண்டு வந்து நிறுத்திவிட்டு கீழே இறங்கி வந்து
ஆம் அப்பத்தான் மாயவரை அண்ணனை வருவதைக் கண்டு காளியாதேவியானது ஓடி ஓடியாந்து அண்ணனுக்கு வாங்க வாங்க என்று சொல்லி அண்ணனுக்கு வரிசை வச்சு நான் அழைச்சு அமருங்க என்று சொல்லி ஆசானங்க.
ஆஹா அடடா அடடா ஆ தான் விளக்கே அம்மா காளிதேவி அழைச்சது யாராம் என்னவா என்னை ஏழ கோட்டிய சரி என்ன கூப்பிட்ட நேரம் என்ன கொண்டானச்சோ
அண்ணா ஆ ஆமா காரணங்கோ
எதுக்காக அவசியம்மா?
அண்ணா திருப்பதி சங்கு வல்லை கொம்பனானது உக்கர கோபத்துடன் வந்து மாடியை இடிப்பேன், மண்டபத்தை சாய்ப்பேன், கோட்டையை இடிப்பேன், கொட்டளத்தை சாய்ப்பேன் என்று சொல்லி சங்கு வல்லை கொம்பனானது வந்து மரமண முன்னாடியானது படுத்துக்கொண்டு உக்கர கோபத்துடன் படுத்துக்கொண்டு மாடியை நீக்க சொல்லி வந்திருக்குதுங்க அண்ணா.
ஆஹா ஆ ஆஹா ஆ ஆ அப்படியா
அதுக்கெல்லாம் உங்களை கூப்பிட்டு கேட்டால் தெரியும் என்று சொல்லி உங்களை அழைத்தேன் அண்ணா.
அம்மா காளியாதேவி, இது என்ன வார்த்தையாக இருக்குது?
ஆ ஆ ஆ
ஆனால் இந்த சங்கமல்ல கொம்பனுடைய உயிராகப்பட்டது பாண்டவர்கள் பாரதத்திலே துரியோதனுடைய உயிராகப்பட்டது சங்கவல்ல கொம்பனுடைய உயிர்.
சரி. ஆ ஆ ஆ ஆமாம்
அந்த பொன்னிவள நாட்டு பொன்னர் சங்கர் வாழ்நீரன் வீரபுருஷனுக்கு.
ஆமாம்
ஆனா பொன்னரோ தர்மன், அர்ஜுனோ சங்கர், பீமனோ வீரவாகு சாமகன், அஞ்சு பாண்டவர் கல்யாணத்தினை துரோதியோ அருக்காணி தங்காயி.
ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆ
ஆனால் பின்தரப்பிலே அனுமாரி சாமியாக அவதாரம் எடுத்திருக்கிறார்கள்.
ஆ
அந்த பொன்னிவள நாட்டு பொன்னர் சங்கருக்கு வயசு பதினாறு வாடி ஒரு நேரங்காலம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது.
ஆ அடடா ஆ
அதடா இந்த சங்கவல்ல கொம்பனுக்கு வயது பதினாறு வாடி தொண்ணூறு நெருங்கிக் கொண்டிருக்கிறது.
ஆமாம் ஆமாம்
இந்த கொம்பனுக்கு வரம் கொடுத்தால் பொன்னிவள நாட்டில் போய் செய்யாத வழக்குகளை செய்து, ஆனால் எத்தனையோ அரிமானங்களை செய்து இந்த சங்கவல்ல கும்பம் மேலே பொன்னிவள நாட்டு பொன்னர் சங்கர் தானே ஏழு வரி மூன்று வீரப்போர் செய்த வீரவழக்காடு வந்து அவிய பாவட்டா மாலையில வீரம் மரணம் அடைஞ்சால் நான் எடுத்த சமுதாயம் நான் கொடுத்த வரம் முடிய போகுதம்மா.
ஆம் ஆம் ஆமாம் ஆ ஆமாம் ஆம் ஆமாம் அண்ணா ஆ அண்ணா அப்படியே சங்கு வல்லை போனாலே எளிதில் பொன்னர் சங்கரை கூப்பிட்டுவிடும்.
ஆஹா ஆ
சங்கு வல்லை கொம்பனை அனுப்பி வைக்க வேண்டும் அண்ணா.
சங்கவல்ல கொம்பனுக்கு பதினாறு யானை பலன் இருக்குது.
ஆம் ஆமாம் ஆ
ஆனால் அந்த மூடி நாய்க்கு பதினாறு யானை பலன் இருக்குது.
ஆ
மூடி வந்துதான் சங்கவல்லனை செலுத்த முடியும்.
சரி.
அதனாலே உன்னுடைய சூழாயுதம் கையிலெடுத்து தலையிலிருந்து வாழ வரைக்கும் மூணு நீவி நீவி கும்பா போவாய் வருவாய் பொன்னிவள நாட்டு பொன்னர் சங்கர் வாழ்க்கை அலையாய்வான்னு சொல்லி நானூத்தி நாற்பத்தி எட்டு நரம்பையும் தானே கும்பலுக்கு அத்து விட்டு போவாய் வருவாய் என்றுதானே சூழாயத்தில் தானே மூணு நீவு நீவி எட்டாரை பலனை எடுத்து எட்டாரை பலனை கொடுத்து எரிசாம ஊசி விருக்காரியா தேவியே
ஆம் ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம் ஆ ஆ ஆமாம் ஆ ஆ சரிங்க அண்ணா, மிக்க நன்றிங்க அண்ணா.
போய் வரணுமா என்று பார்த்து இருக்க பார்த்து இருக்கோ பச்சி ஒரு மேல் பறந்தால் அதிகாரி ஒன்றாம் அருளந்தோ.
ஆ ஆமாம் ஆமாம் அப்பத்தான் காளியாதேவி ஒடியாந்து வீமத்தையானது நீக்கி சங்கு வெள்ளை கொம்பனையானது வார்த்த அப்பா சங்கு வெள்ளை கொம்பா என்னை தேடி இது நாள் இது நாளைக்கு பிற்பாடு தேடி வந்த காரணங்கள் சங்கு வெள்ளை கொம்பராசா.
ஆ ஆஹா அம்மாவே அல்லங்கே ஆ தாயே காளியாதேவி, நான் வீரலங்காவத்தின் இடத்துல போய்த்தானே நம்ம பதினாறு வெள்ள மாணவத்துல மேய்ந்து வாழ கிழங்கெடுத்து வளர்ந்த சிங்கம் தேய்மானம், போற கிழங்கெடுத்து குலசிங்கம் தேய்மானம், பண்ண கிழங்கெடுத்து பருவி குளம் போய்விட்டது, சாரண கிழங்கெடுத்து தகுதியும் போய்விட்டது.
ஆம் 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 ஆமாம் அடடா ஆ ஆமாம் ஆ ஆ
அம்மா எனக்கு கைப்பருக்கு வேற கனவேறம் உள்பருக்கு வேற முழுவேறம் வந்தது.
ஆம் ஆ
தாயே கொஞ்ச நாளைக்கு அந்நிய நாட்டுக்கு வரங்குதாயேங்க.
ஆ
ஆனால் வீரலங்காவத்திலே உப்பரியா மேலே ஏறி நாள் திசையை பார்க்க சொன்னாங்க.
ஆ ஆமாம்
நாள் திசை பார்க்கும் போது மேற்கே அக்கினி வாடை, கிழக்கே காந்தாள வாடை, வடக்கே வாழ்ந்த நாடு நேர் தெற்க நோக்கி பார்த்தேன்.
ஆ ஆமாம் ஆ
பொன்னுவர நாட்டை வெள்ளு மணக்கு வெள்வாடு வீசுது.
ஆ
எனக்கு ஒளியூர் நாட்டுக்கு வரங்காக்க வீரலங்காவத்திரி தங்களிடத்துல வரம்பெற்று தான் போக சொன்னாங்க.
ஆ அப்பா ஒம்மராசா என்னிடம் விடை வாங்குவதற்காக வந்திருக்கிறேன் ஒம்மராசா.
அம்மா நீங்க தான் பொன்னிவள நாடு போவதற்கு வரங்குடுதாயே.
இதோ விடை கொடுக்கிறேன் என்று சொல்லி காளியாதேவியானதுங்க கையில வச்சிருந்த சூலாயுதத்தையானது எடுத்து சங்கு வெள்ளை கொம்பனை உட்கார வைத்து தலையிலிருந்து வாழு வரைக்கும் மூன்று நீவானது நீவி நானூத்தி நாற்பத்தி ரெண்டு நரம்புகளை உருவிக்கொண்டு போவாய் வருவாய் பொன்னர் சங்கர் வாளுக்கே இறையாகுவாய் என்று சொல்லி சாமலையானது எடுத்து போட்டு சங்கு வெள்ளை கொம்பனை அனுப்பி வைத்தாங்க காளியாதேவி.
ஆஹா எழுத்து ஆஹா ஆ ஆ ஆஹா ஆமா அம்மா மிக்க மகிழ்ச்சி அம்மா.
ஆ
போய் வாருங்கன்னு சொல்லி சங்கு வல்ல கொம்பே
ஆமா
அந்த வீரலங்கா கோட்டைக்கு என்ன வீரம் வருகிறாங்க என்ன
ஆமா வேலையிலே
அப்ப வீரலங்கா கோட்டைக்கு என்பதாக வந்து அம்மா வீரலங்கு எனக்கு யார் யார் தேடி வரங்குடுத்தா எனக்கு போக வரங்கு அம்மா போய் வாருமே எனக்கு வரங்குடுதாயே அம்மா.
அப்பா ஒம்பராசா என்னாடு போவதற்காக காளியாதேவியானவங்க விடை கொடுத்துட்டாங்க, நீ விடை கொடுமான்னு கேட்கிறியா கொம்பராசா?
ஆ
இது நாள் இது வரைக்கும் கொம்பராசா நான் மடே லாரேசே
ஆ அடடா.
கொம்பராசா உன்னை நான் மங்காதா போவாளாத்தே மங்காதா போவாளாத்தே
மாணிக்கு மங்காம ஐயோ மங்காம
மடியோ எனக்கு
ஆ
மேனாட்டு சீமையில உனக்கு ஒரு மடியாறு சூறாயிட்டு மடியாறு சூறாயிட்டு.
ஐயோனுக்கு மரியாதை சூறையிட்டு, இவனுக்கு மரியாதை சூறையிட்டு.
சிறாகில் அரிசி காட்டி சிறாகில் அரிசி காட்டி.
ஐயோ.
குந்தாத வாழத்தே இன்னைக்கு சிந்தாத வாழத்தே.
நடக்கும்பா சிறகிரி
பாவி வரக்குறாளா பத்தினியா வாடுறாளா.
சிறையிலே சிந்தாத பூவாரத்தி சிந்தாத பூவாரத்தி
மலைக்கு சீராக கணக்கு நின்று இங்கே சீராக கணக்கு நின்று.
ஐயோ கணக்கு.
ஏனாட்டி சீமையில சிறகாரு தூராயிட்டு இங்கே சிறகாரு தூராயிட்டு.
சிறகணக்கு சிறகணக்கு.
கொம்பா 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 கொம்பா.
சீரகரிசி சூறையிட்டு சிறகரிசி சூறையிட்டு.
கொம்பராக்கா எனக்கு மாறே காட்டே
ஆஹா, பிறதங்க.
ஏனாட்டி சீமை உனக்கு மாடி மேல நரவாளாக்கே மாடி மேல நரவாளாக்கே.
ஐயோ, எனக்கு மேலாட்டி சீமையிலே.